அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு payasam தான் செய்ய போகிறோம். இந்த payasam பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான ஒரு payasam தான், செம டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி தான். நம்ம இதில் எதில் பண்ண போகிறோம் அப்படின்னா தாமரை விதை வச்சு பண்ண போகிறோம். தாமரை விதை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. செம டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த payasam. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க பண்ண பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசி சொல்லி அதான் எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சிட்டேன். ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக தான் ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சிட்டேன். ஒரு அரை கப் ஜவ்வரிசியை நல்லா அலசிட்டு ஊற வச்சிட்டேன். இப்போ இது நல்லாவே ஊறிடுச்சு. இது வேகிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷமே போதும். நல்லாவே ஊறிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறிடுச்சு. இது இருக்கட்டும். இப்போ வாங்க அடுப்பக்கம் போகலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லத்தை உடச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு ஏற்றாப்புல நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே எட் எடுத்தீங்க அப்படின்னா திகட்ட ஆரம்பிச்சிடும். கம்மி பண்ணாலும் கம்மி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு கா கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை கரைச்சி மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். பாகுபதம் எதுவும் நமக்கு தேவையில்லை. வெல்லம் வந்து நல்லாவே கரைஞ்சிருச்சு. இது தனியாக இருக்கட்டும். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நமக்கு நெய் தேவையில்லை. நெய் கொஞ்சம் உருகட்டும். உருனதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன சேர்க்கணுமோ அதில் சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா நெய் வந்து நல்லாவே உருகிருச்சு. இதில் ஒரு கப் அளவுக்கு தாமரை விதை எடுத்திருக்கேன். இது வெயிட் லாஸில் இருக்கவங்க கூட எடுத்துப்பாங்க. ரொம்பவே நல்லதுங்க உடம்புக்கு. இதை வந்து நம்ம வந்து இதிலே வறுத்தெடுக்க போகிறோம். நல்லா பாப்கார்ன் மாதிரி நல்லா கிறிஸ்பாயிரும் நமக்கு. இது இது குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சுன்னா செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா கிறிஸ்பாயிடுச்சு. இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சேர்த்த ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யுமே இது கரெக்டாக வந்துருச்சு. இப்போது இந்த கடாயில் மூணு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோம். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு கப் சேர்த்துறோம். இப்போ மூணாவது கப் சேர்க்குறோம். இந்த பால் வந்து நல்லா பொங்கி வரணும். நல்லா சூடாகட்டும். சூடாகிட்டு இருக்க டைமில் நம்ம வந்து அரைக்க வேண்டிய பொருட்கள்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வாங்க, ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் பத்து பாதாம் எடுத்துக்கோங்க. பத்துலேருந்து பன்னெண்டு பாதாம் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க.
இதோட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரிக்கு பதில் நீங்கள் பிஸ்தா எடுத்துக்கலாம், இல்லை வால்நட்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை நிலக்கடலை கூட எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதோட மூணு ஏலக்காவும் சேர்த்து இதில் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் போடுற மாதிரி தான் அதை அரைக்க போகிறோம், அதனால் ஏலக்காவும் சேர்த்துலேயே அரைச்சிக்கலாம். கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. போடுற அரைச்சிட்டு வந்துட்டேன். இது இருக்கட்டும். இப்போ பாலை போய் பார்க்கலாம். பால் வந்து சூடாகி வந்துருச்சு. இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுத்து ஜவ்வரிசி ஊற வச்சிருந்தாலும் அதை நம்ம சேர்க்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம ஊற வச்சிருந்தாலும் ஜவ்வரிசி அதில் தண்ணிலாம் வடிகட்டிட்டு ஜவ்வரிசி மட்டும் இதில் சேர்த்துடலாம். நம்ம ஊற வச்சிட்டோம் இல்லையா, அதனால் சீக்கிரமே வெந்துடும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். இப்போது நான் தண்ணி வடிகட்டி வந்துட்டேன். இப்போது ஜவ்வரிசி மட்டும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம். இந்த பால்லே இந்த ஜவ்வரிசி வந்து வேகணும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே வெந்துடும். நம்ம எடுத்துருக்கிறதும் மாவு ஜவ்வரிசி தான், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். நமக்கு வேகட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி நல்லாவே வெந்துருச்சு, டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. செக் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே டிரான்ஸ்பரண்ட் ஆகிருக்கு, இப்போ தெரியுது உங்களுக்கு. இப்போது செக் பண்ணி பார்த்துட்டேன், நல்லாவே வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு, நல்லா மசியுது. இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சிருந்தாலும் நட்ஸு அதை இதில் சேர்க்கலாம். இது சேர்க்கும்போது அடுப்பு வந்து சிம் பண்ணிக்கோங்க, கட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சிம் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விடலாம். இது சேர்த்தோடனே பால் பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிரும் நமக்கு. நட்ஸ் சேர்த்து ஒரு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு, போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சிருந்தாலும் தாமரை விதை அதை இதில் சேர்க்க போகிறோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போது தாமரை விதையை சேர்த்துடலாம். இது சீக்கிரமாகவே சாஃப்ட் ஆயிரும், அதனால இப்போ நம்ம சேர்த்தா போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா சூடாக இருக்கு இல்லையா, சூட்லேயே வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பால் திரிஞ்சு போயிடும். அதனால இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து வெல்லம் சேர்க்கலாம். இப்போ இது ஆறட்டும். இப்போது நல்லாவே ஆறிடுச்சு. இப்போது நம்ம வடிகட்டி வச்சு வடிகட்டி நம்ம வந்து வெள்ளை தண்ணியை சேர்த்துடலாம்.